அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் மங்களவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக மங்களவாரம் அன்று கடன் அடைத்தால் அந்த கடன் சீக்கிரமாக அடையும் அப்படின்றது மைத்ரேய முகூர்த்தம் நாம் பார்க்குறோம். இருந்த போதிலும் அது மாதத்தில் ஒரு 3 நாட்கள் அல்லது 2 நாட்கள் மட்டும்தான் வரும். அப்படி இருக்கும்போது கடனை நாம் அடைக்கணும் அப்படின்னா அந்த நாட்களை நாம் தேடிட்டு இருக்க முடியாது அப்படின்றதுக்காகவும் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றது கடனை அன்றைய தினம் நாம் அடைத்தால் அது சீக்கிரமாக அடையும் அப்படின்றது பிராச்சீன காலத்திலிருந்து வருகின்ற ஒரு விதி. அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை மற்றும் பிரதோஷ நேரத்தில் நாம் அதாவது நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினம்தோறும் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள காலம் நித்திய பிரதோஷம் சொல்லுவாங்க. பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைய தினம். அதாவது அமாவாசைக்கு ஒரு நாள் முன்பாக, பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்பாக வருகின்ற அந்த நாள் பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பக்ஷ பிரதோஷ காலத்திலேயும் நம்ம கடன்களை அடைக்கலாம். இன்றைய தினம் இரண்டும் சேர்ந்து வந்ததுனால அந்த நேரத்தில் நாம் கடனை அடைத்தோம் அப்படின்னா அந்த கடன்கள் அப்படின்றது வெகு விரைவாக அடையும். இது ஒரு மெசேஜ். அடுத்து தீவிரமான கஷ்டங்கள் இருக்குது, அது கடனாக கூட இருக்கலாம் அல்லது வேற எந்த பிரச்சனையாகவும் இருக்கலாம். தர்மமாக நாம் வாழ்வதற்கு உண்டான அந்த வாழ்க்கையில் நமக்கு எதிர்படுகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இது தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முன்வைத்து பிரதோஷ ஒரு பொழுதை நாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த கோரிக்கை அப்படின்றது நிறைவேறும். ஒரு மண்டல காலம் அப்படின்னு சொன்னால் 48 நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பிரதோஷத்தில் 13 பிரதோஷங்கள் ஒன்று சேரும்போது அது ஒரு மண்டல பிரதோஷமாக கணக்கில் கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது இந்த மங்களவார பிரதோஷத்தோடு நாம் அந்த ஒரு பொழுது இருப்பதை ஆரம்பித்தோம் அப்படின்னா கடனுக்காக, கடன் அடையணும் அப்படின்றதுக்காக நிறைய கடன்கள் இருக்குது, வழியே தெரியல, வட்டி கட்ட முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த மங்களவாரத்தில் வருகின்ற பிரதோஷத்தை முன்வைத்து 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருக்கும்போது அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் வெளிச்சமே தெரியல, எப்படி கட்டுறது அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு ஒரு வழி அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும். அதனால் இந்த 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது முடிவதற்கு உள்ளாகவே உங்களுக்கு அந்த கடன்கள் கண்டிப்பாக அடையும். ஜாதகத்தில் கிரகநிலைகள் பாதகமாக இல்லாமல், கடனை ஏற்படுத்துகின்ற கிரகநிலைகள் பாதகமாக இல்லாமல் சாதகமாக இருந்தால் கண்டிப்பாக 13 பிரதோஷம் முடிவதற்கு உள்ளாகவே முடியும். ஒருவேளை ஜாதகத்தில் கிரகநிலைகள் ரொம்பவே கொடூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழி அப்படின்றது கிடைச்சே தீரும். இந்த ஒரு பொழுது நாம் எப்படி இருக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு பொழுது அப்படின்றது நத்த ஒரு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது சூரிய உதயம் ஆன பிறகில் இருந்து சூரிய அஸ்தமம் வரை சாப்பிடக்கூடாது. அப்படின்னும் போது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் சாப்பிடக்கூடாது. பொதுவாக பார்த்திங்கன்னா காலையிலிருந்து நாம் மாலை வரை எதுவும் சாப்பிடக்கூடாது. சிவாலயம் சென்று அங்கு விளக்கேற்றி அபிஷேகம் ஆராதனைகள் பார்த்து வீட்டிற்கு வந்த பிறகு சந்திரோதயம் ஆன பிறகு 8 மணிக்கு மேலே உங்களுக்கு அந்த நட்சத்திரங்கள் சந்திர உதயம் தெரிந்தாலும் தெரியல அப்படின்னாலும் 8 மணிக்கு மேலே எல்லா இடங்களிலேயும் அந்த சந்திரோதயம் நட்சத்திரங்கள் எல்லாமே வந்துடும். அந்த 8 மணிக்கு நீங்கள் சாத்வீகமான ஆகாரத்தை உட்கொள்ளும் பொழுது அது ஒரு பிரதோஷ ஒரு பொழுது. இலையில தான் சாப்பிடணும். காலையில் தலைக்கு ஊற்றிக்கணும். கோவிலுக்கு போகும்போது மறுபடியும் உடம்பு குளிச்சுட்டு கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது. அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு போகலாம். பால், பழம், அடுத்து தயிர், இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு சென்று அங்கு நாம் ஈஸ்வரருக்கும் நந்தி தேவருக்கும் நடைபெறுகின்ற அபிஷேகத்தை நாம் பார்த்துட்டு தீபத்தை ஏற்றி வச்சு அங்கே பிரதோஷ வலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதோஷ வலம் அப்படின்னாக்கா அதாவது ஈஸ்வரர் கோவிலில் துஜஸ்தம்பம் அப்படின்னு இருக்கும், கொடிமரம். அந்த கொடிமரத்திலிருந்து நாம் ஆரம்பம் செய்து அங்கிருந்து சண்டிகேஸ்வரர் வரை செல்லணும். ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த நீர் தொட்டி, அதாவது ஈஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்கும், அந்த தொட்டி தண்ணீர் வெளியில் வரும், அதுவரை நாம் செல்லணும். அதாவது சண்டிகேஸ்வரருக்கு முன்பாக அதுவரை சென்று மறுபடியும் திரும்பி வந்துட்டு திருப்பியும் அங்கே இருந்து நாம் சண்டிகேஸ்வரர் வரை சென்று இப்பொழுதுதான் சண்டிகேஸ்வரரை நாம் தரிசனம் செய்து மறுபடியும் கொடிமரம் வர வேண்டும். இப்படியாக செய்வது ஒரு முறை வலம். இப்படியாக 3 வலங்கள் இருக்கணும். 3 வலங்கள் நாம் சுத்தணும். இந்த சுத்து ஊட எப்படி சுத்தணுமா, நிறைமாத கர்ப்பிணி பெண் பானையை இடுப்பில் வைத்துக்கொண்டு, தண்ணீர் நிறைந்த பானை இடுப்பில் வைத்துக்கொண்டு நிறைமாத கர்ப்பிணி எப்படி நடப்பாங்களோ அந்த மாதிரி நாம் நமச்சிவாய நாமம் சொல்லி வலம் வர வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஊர்க்கதை பேசுவது, மற்றவர்களை பற்றி குறை கூறுவது, தெரிந்தவர்கள் கோவிலுக்கு வந்திருந்தால் அவர்களிடத்தில் பேசுவது, பேசலாம். ஆனால் இந்த மாதிரி வலம் வரும்போது நாம் சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை மட்டுமே சொல்லி இந்த மாதிரி வலம் வந்து இந்த மாதிரி ஒரு பொழுது இருந்தால் எவ்வளவு கொடூரமான கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளவு கொடுமையான கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அடையும் அப்படின்னு நமக்கு இந்த சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஜனவரி மாதத்தில் வந்து நீங்கள் இந்த ஒரு பொழுதை வந்து ஆரம்பம் செய்யுங்க. கிட்டத்தட்ட வந்து 6 மாதம் முடிவதற்கு உள்ளாகவே உங்களுக்கு இந்த மண்டல ஒரு பொழுதும் முடியும். கடனுக்கும் ஒரு வழி தெரியும். கடன் நாம் வந்து எப்படியோ செஞ்சிட்டோம், ஆனால் வந்து அது அடையலை, அதற்கு உண்டான பணம் வரலை, கடன் இருக்குது கடன் இருக்குது அப்படின்னு நாம் அழுவதை விட இந்த மாதிரி தெய்வங்களுக்கு பூஜை செய்யும்போது கண்டிப்பாக நம்முடைய கர்ம வினையின் காரணமாகத்தான் எதுவாக இருந்தாலும் நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிப்பது. அப்போ இறைவனை வந்து நாம் வணங்கும் போது கண்டிப்பாக இறைவன் நம்முடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து நம் கஷ்டத்தை படிப்படியாக படிப்படியாக தீர்ப்பார். ஒரே நாளில் எந்த கஷ்டமும் போகாது, எந்த கடலும் தீர்க்கவும் மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள் கர்மவினை காரணமாகத்தான். இந்த ஜென்மத்தில் அது குறையணும் அப்படின்னா நமக்கு கஷ்ட ரூபத்தில் அது வந்து நம்மை கஷ்டப்படுத்தும். அப்படி கஷ்டப்படுத்தும் போது தின தின அபிவிருத்தி ரஸ்துன்னு சொல்லுவாங்க. தினம் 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 நாம் செய்கின்ற பூஜைகள் மூலமாக, நம்முடைய நம்பிக்கையின் மூலமாக இந்த மாதிரி அந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்படியாக ஈஸ்வரருக்கு நந்திதேவருக்கும் பூஜைகள் நாம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த பிரதோஷ ஒரு பொழுது அப்படின்றது ரொம்பவே சக்தி மிக்கது. பிரதோஷ ஆராதனை அப்படின்றது ரொம்பவே சக்தி படைத்தது. அதனால் ரொம்ப தீவிரமாக கஷ்டம் இருக்குது, திருமணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை, உடல் பிணியால் வருத்துது இப்படின்னு சொல்லுகின்றவர்கள், கொடுத்த பணம் திரும்ப வரலை, இப்படி எதுவாக இருந்தாலும் ஆனால் தர்மமர்த்தமாக இருக்கணும். அவை அனைத்தையும் முன்வைத்து நாம் இந்த பிரதோஷ ஒரு பொழுதை நாம் இருக்கும்போது கண்டிப்பாக அவை எல்லாமே வந்து நிச்சயமாக சீக்கிரமாக நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.